என்னடா தம்பி, ஒரு மணி நேரமா ஃபோன் பண்ணிட்டு இருக்கான், வெயிட்டிங் கால் வெயிட்டிங் கால்னு வருது. யாரு கூட தான் பேசுறான்னு எனக்கும் ஒன்றும் கண்டுபிடிக்கவும் முடியல.
சொல்லு.
டேய் தம்பி, டேய், உனக்கு தானே ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். வெயிட்டிங் யார்கிட்ட அப்படி பேசிட்டு இருக்க ஒன்றரை மணி நேரமா?
இது பாப்பா தானா?
பாப்பாவா? சரி, நீ கிரவுண்டுக்கு போ.
சரிம்மா, இந்தா போயிட்டு ஃபோன் அடிக்கிறேன்.
பேட்டு பந்து எடுத்து வரேன், போ.
ஆ சரிண்ணா, சரி சரி, வரேன் வரேன்.
அவன் யார்கிட்ட பாப்பாட்ட பேசிட்டு இருக்கான், நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டு அது வேற மாதிரி.
அது வேற மாதிரி போகும்.
அப்பா போலாம் வா, அடிக்காத மாதிரி போறா.
ஐயோ அம்மா சாமி
டேய் டேய், கேட்ச் வருது புடுறா.
சரி விடுமா, அதையே நினச்சி ஃபீல் பண்ணாதம்மா. அண்ணா நான் இருக்கேன்ல, விடுமா. எதுவும்
டேய் அண்ணன் நீ இரு, என்ன வேணாலும் பண்ண. பந்து வருது, கேட்ச் பிடிக்காம விட்டுட்டு இருக்கா. யார்கிட்ட பேசிட்டு இருக்கா?
இது பாப்பா தானா? ஆ முரளி அண்ணா தான் கொடுக்க. ஆ பேசு, நான் பேசுண்ணா.
டேய் வேண்டாம் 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 வேண்டாம்டா, வேண்டாம் விடு.
ஆ
அதுக்கிட்டே பேசி என்ன அப்படி என்ன ப்ராப்ளம்?
இது லவ் ஃபெயிலியர் அண்ணா, அதான் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆறுதல் சொல்றீங்களா?
ஆமாம்
சரி, பந்து வருதுடா, அப்பப்போ பந்தையும் பாரு.
அம்மா.
என்ன தம்பி கார்த்தி, என்ன எப்போ பார்த்தாலும் யார்கிட்டயும் பேசிக்கிட்டு இருக்க, மெசேஜ் அனுப்பு, என்ன அது?
ஆ இது பாப்பாண்ணா, நான் தான் சொல்லிட்டு இருப்பேனே பாப்பா.
ஆமாம், பாப்பாவுக்கு கிஸ்ஸின்னு அந்த
ஆ பாப்பா
பண்ற மாதிரிலாம்
அது இப்படிலாம் அனுப்புற,
பாசண்ணா, அவ்வளோ பாசம் என் மேலே பாப்பாவுக்கு.
பாசத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி. ஆமாம் ஆமாம், நாம் இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அது ஒரு பிரச்சனை ஆகி எதுக்கு தேவையில்லாம வா போலாம் வா, நம்மளால இடையூறு வந்துட போகுது.
சொல்லு பாப்பா, இந்தா வரேன் இரு.
ஏய் கார்த்தி,
பாப்பாவா?
என்னண்ணா
என்ன ஒரு வாரமா ஆளே பார்க்க முடியல, எங்க போயிருந்தா?
இது கல்யாணம் பண்ணிட்டேண்ணா.
கல்யாணம் பண்ணிட்டியா?
கல்யாணம் பண்ணிட்டியா?
ஏண்டா கூடவே சுத்திக்கிட்டு இருக்க, ஒரு வார்த்தை கூட சொல்லல. பொண்ணு யாரா?
அதான் உங்களுக்கு தெரியுமாண்ணா, அன்னைக்கு கூட ஃபோன் பேசிட்டு இருந்தேன்.
பொண்ணு யார் தம்பி?
இந்த பாப்பா பாப்பான்னு பேசிட்டு இருந்திய அந்த பொண்ணாடா?
அந்த பொண்ணா?
ஆமாண்ணா.
ஐயோ கோபாலு,
ஏய் தம்பி, ஒண்ணு பேசினா லவரா பேசி தொலைஞ்சிருங்க. பாப்பான்னு பேசுறது, இந்த அக்கான்னு பேசுறது, ஏன்டா அந்த உறவுமுறையில கொச்சப்படுத்துறீங்க? இனிமேல் பேசுற மாதிரியா இருந்தா ஒண்ணு லவரா பேசி தொலைஞ்சிருங்க. நாங்க கேட்கவும் மாட்டோம்.
ஐயோ
ஏன் இப்படி எங்களை டார்ச்சர் பண்றீங்க? என்ன பாப்பா தாப்பா பாப்பா கூப்பிடுதா?
என்ன பாப்பா கூப்பிடுதா?
உன்னை போ, போயிரு போயிரு, போ போ.
போடா போடா
எங்க தம்பி போறீங்க?
நான் அக்காட்ட பேசிட்டு இருக்கேன்.
அக்காவா?
வீட்டுக்குள்ள கூடு.
ஆமாண்ணா, வாண்ணா, ஆமாண்ணா. போ. ஏய்.